நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மறுபடியும் நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேருக்கு வந்து லவ் ட்ராக் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கேசவ் வந்து அங்கே கல்யாணத்தில் நடந்த சம்பவத்தெல்லாம் வீடியோ எடுத்தார்ல, அதை எடுத்து போ டிவியில் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்குது. அந்த நேரத்தில் ஃபோன் பேசிக்கிட்டே வந்து பக்கத்தில் வந்து ஆதி வந்து உட்கார்றாரு. ஆதியை பார்க்காரு, வீடியோவை பார்க்காரு, ஆதியை பார்க்காரு, வீடியோவை பார்க்காரு. அதை வாட்ச் பண்ண ஆதி வந்து, என்னடா கேசவ் டென்னிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கியா, டென்னிஸ் பார்க்குற மாதிரி இங்கிட்டு பார்க்குற அங்கிட்டு பார்க்குற, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மச்சான் பாடுறா மச்சான், யாருன்னே தெரியல, உன்னைய மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கு, ஏ இது நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. இல்லை மச்சான் என்ன மாசாக இருக்க, பயங்கரமாக இருந்தியே, வேட்டி கூட உனக்கு கட்ட தெரியாது மச்சான், வேட்டி கட்டணும்னா என்கிட்ட வந்து கேட்பேன், நான் கட்டி விடுவேன், அன்றைக்கி என்னடா வேட்டி மாசாக கட்டியிருக்கேன், மீசையெல்லாம் முறுக்கி விட்டுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அது வந்து எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு ஆசையில் வந்து ஏதோ நடந்துருச்சு போல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் எனக்கு பார்க்கவே வித்தியாசமாக இருந்துச்சு, ஒரு படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, ஹீரோ என்ட்ரி மாதிரி இருந்துச்சு மச்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேசவ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் போதுண்டா அதையே பேசிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. சரி மச்சான் நான் வேணா போய் தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேசவ் கிளம்புறாரு. டிவி ஆஃப் பண்ண போகிறாரு. டேய் அந்த ரிமோட்டை கூட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பார்க்காரு. ஆதி பார்த்துட்டு, நானா இது என்ன நடந்துச்சு இப்படிலாம் இருக்கே, புல்லட்டெல்லாம் எனக்கு ஓட்டவே தெரியாது, நான் புல்லட்லாம் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அன்றைக்கி என்ன நடந்துச்சு, நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டை விட்டு வெளியில் வந்தேன், அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே, இன்றைக்கி இப்போ வந்து இங்கே தான் இப்போ தான் நினைவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது அவராக பேசிக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதியோட வீட்டை காட்டுறாங்க. பாரதி வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வந்து அம்மா தலை சீவி விடுமா ஸ்கூலுக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பாட்டிகிட்ட போய் தலை சீவ சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தம் பாரதி சொல்கிறாங்க. அம்மா பா பாட்டி வந்து கோவமாக இருக்கிற மாதிரி இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குது பக்கத்தில் போக, நீ ஏன் வாமா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாங்க. சரி இரு, இந்த குழம்பு ஒரு நிமிஷம் கொதிச்சிடும், ஆஃப் பண்ணிவிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க. ரெண்டு பேர் கிளம்பிட்டு வராங்க. வெளியில் வந்து தனமும் மரகதமும் உட்காந்துருக்காங்க. பாரதி எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி மரகதம் கேட்காங்க. இல்லை த தமிழை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நான் ஆஃபீஸுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மரகதம் வந்து சொல்கிறாங்க, என்ன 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 பேசிக்கிட்டு இருக்க, கல்யாணம் முடி கல்யாணம் முடிய வேண்டிய வந்து அங்கே ஜெயிலில் இருக்கான், நீ என்னடான்னா ஒன்றும் ஒரு கவலையும் இல்லாமல் நீ பாட்டுக்குள்ளே ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் சொல்கிறாங்க. ஆஃபீஸெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், இப்போ என்ன ஆஃபீஸ் போகணுன்னு தான் நம்ம வீட்டில் என்ன எழுதியிருக்கா அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து வந்து நம்ம ரத்னா வந்துடுறாரு. என்ன என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை தாத்தா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு அம்மா வந்து ஆஃபீஸ் போகிறேன்னு சொன்னாங்க, பாட்டியும் அத்தை என்னை வந்து வ திட்டு திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எதுக்கு திட்டுறீங்க அவங்கள, பாப்பா ஸ்கூலுக்கு போகுது, பாப்பா ஸ்கூலுக்கு போன பிறகு பாரதி வந்து சும்மா தான் இருக்க போகிறா, அவள் வந்து இப்போ வேலைக்கு போகிறா, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே மரகதம் வந்து சொல்கிறாங்க, அங்கே நம்ம பையன் ஜெயிலில் இருக்கான், இவ பாட்டில் வேலைக்கு போனால் என்னங்க அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன் மகன் என்ன சுதந்திர போராட்டத்துக்கு போராடி தியாகியாவா இருந்து ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனே ஒரு பொறுக்கி பையன், ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு நம்ம வீட்டு பிள்ளையும் க இன்னொரு வீட்டு பிள்ளையும் கடத்தி வச்சுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனுக்கெல்லாம் அது கிடைக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மரகதம் வந்து கோவப்பட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தனம் சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா நீ ஓவராக அவங்க மருமகளுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாரு என் மருமக ஆஃபீஸ் போவா, அதை யாருமே இந்த வீட்டில் எதுவும் கேட்கக்கூடாது, இது என்னோடய கட்டளை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ரத்தனம் வந்து சொல்கிறாரு, அம்மா நீ ஆஃபீஸ் போம்மா, தமிழ் பாப்பா நீ வந்து ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி வந்து ஆஃபீஸில் என்ட்ரி ஆகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு, ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமாக வந்து அவங்க இடத்துல உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம கேசவ ஆதி ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகுறாங்க. நம்ம ஆதி வந்து நம்ம பாரதியை பார்த்தோன்னே பயங்கரமான சந்தோஷம். ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் அப்படியே லவ் லவ் அதாவது காதல் பார்வை மாதிரி கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு நம்ம ஆதி மட்டும் போயிடுறாரு. நம்ம லதா வந்து லேட் லேட்டாக வராங்க, விறுவிறுன்னு வேகமாக வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தோடனே பாரதி பார்த்தோம், என்ன பாரதி ஆஃபீஸ்க்கு அதுக்குள்ளே வந்துட்டேன், நீ ஆஃபீஸ்க்கு வருவேன்னு தெரியும், இவ்வளோ சீக்கிரமாக வருவேன்னு தெரியாமல் போச்சே பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சும்மா இருடி, எங்கள் வீட்டில் என்ன வேலை போர் அடிக்கும், அதனால தான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நம்ம கேசவும் லதா உட்காந்து வேலை பார்க்க போயிடுறாங்க. விறுவிறு நம்ம இவங்க இருக்காங்களா பாரதி விறுவிறு நம்ம ஆதியை பார்க்க ஒரு ஃபைலை தூக்கிட்டு போயிட்டாங்க. பார்த்தியா அவங்க அவங்க வேலையில் கரெக்டாக இருக்காங்க, நம்ம தான் சும்மா இருக்கோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து நம்ம உள்ள பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காரு நம்ம ஆதி. உள்ளே வந்து நம்ம பாரதி போனோடனே பாரதி இந்த சைடு ரொம்ப தள்ளி நின்று சார் இந்த இது சைன் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆ சைன் போட்டுருவோம், இங்கே வாங்க பாரதி பக்கத்தில் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் போனவுடனே நம்ம ஆதி வந்து ஒரு பேக்ரவுண்டில் ஒரு லவ் சாங் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டேவும் நம்ம ஆதி வந்து எதையுமே பார்க்காம ஒரு வாட்டில் சைன் போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம பா பாரதி இருக்காங்களா அவங்க வந்து பேப்பரை மட்டும் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஆதி வந்து எதையுமே கண்டுக்காமல் அவர் வாட்டில் சைன் போட்டுக்கிட்டே இருக்கார். அதை பார்த்தோன்னே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஃபைலு பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இனிமே இனிமேல் பார்க்க தேவையில்ல பாரதி, குழப்பம் எந்த குழப்பமும் இல்லை, கிளியராக இருக்கேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் சைன் போட்டுக்கிட்டே இருக்கார். சைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து பாரதி கிட்ட சொல்கிறாரு அவர், பாரதி இனிமேல் எந்த முடிவுனாலும் நம்ம தான் பாரதி எடுக்கணும், நம்ம நம்மளோட வாழ்க்கையை பார்த்தீங்களா, எனக்கு எந்த முடிவுனாலும் எங்கள் அம்மா தான் எடுக்கிறாங்க, உங்களுக்கு எந்த முடிவுனாலும் உங்கள் மாமனார் தான் எடுக்காங்க, இனிமேலாச்சும் நமக்கு என்னென்ன தேவையோ நம்ம நமக்கு தேவையானதை நம்ம தான் முடிவு எடுக்கணும், நம்ம தான் வாழ போகிற வாழ்க்கை, அதனால் நம்ம தான் அதை முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து ஆ சரி சார் நீங்கள் சொல்கிறது புரியுது, இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் நம்மளே முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கேசவ வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. ஐயோ இம்பார்ட்டண்ட்டாக பேசிக்கிட்டு இருந்தீங்களா, சாரி மச்சான் சாரி மச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் வாடா ஒன்றும் இல்லைடா சும்மா வந்து நில்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி கேசவ நிற்காரு. சரி பாரதி நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கேசவ சொல்கிறாங்க, மச்சான் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, போதும்டா உன்னோட இது, வாடா நம்ம போய் சாப்பிட போவோம், வயிறு பசிக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேசவ வந்து சாப்பிட பின்னாடியே கையை வச்சு தள்ளிட்டு கேண்டீன் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து கேண்டீனில் லதாவும் நம்ம பாரதி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம இப்போ லதா இருக்காங்களா, அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன லதா இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லடி அந்த விஷயம் எனக்கு கண்ணு முன்னாடி வந்து போகுது, இன்னும் கொஞ்சம் தான் அவன் கழுத்தில் தாலி கட்டி இருக்கிறப்ப தாலி கட்டியிருப்பான் அந்த துரை, எனக்கு உசுரே இல்லை கையில், ஆனால் அந்த உனக்கு தைரியம் அதிகம் தாண்டி நீ பாட்டில் உட்காந்துருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேளை அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி எப்படியோ வந்து காப்பாற்றிட்டாரு, ஆதி மட்டும் வரலைன்னா நினச்சி கூட பார்க்க முடியாதுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து ஆதியை நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.